இது முத்துப்பாண்டி கோட்டடி.
போற காரியமெல்லாம் வெற்றி அடையும் அண்ணனே. போதும், அடுத்த பொங்கல் வரைக்கும். டேய், அண்ணனுக்கு தான் காமிப்பியா?
அண்ணே
என் தம்பிக்கெல்லாம் காமிக்க மாட்டியா?
இதோ இப்ப காட்டுறேனே.
காமிடா. குங்காப்பல ஏண்டா பொங்கல் பண்டிகை போகி பண்டிகையாக்கி மீசையை எரிச்சு விட்டு போயிட்டேடா.
சாரிண்ணே.
சரி, கிச்சன்ல ஏதோ தோசை கருகிற சவுண்ட் வாட வருதோ?
இல்லண்ணே, அது உங்க மீச இருக்கிற வாடனே.
அப்படியா? மூக்கு முடி முன்னாடி நீட்டுறதுனால.
ஆமா. ஆ ஆ அண்ணே விபூதின்னு சொல்லுங்க, அதுவும் கபோதிலாம் சொல்லாதீங்க.
கவோதி எட்ரா விபூதி. இன்னைக்கு பர்றா, இன்னும் கொஞ்ச நேரத்துல என்ன ஆக போகுதுன்னு பாடுறா.
ம் டைம் தான் ஒன்றும் ஆகாது, வாங்க.
ஆ சூடான் உனக்கு கட்ட போறா லாடம்.
ஆ இதுல ஒரு ரைமிங்கா?
வாய்க்குள்ள தினே கடாப்புழுக்குள்ள கபோதி கீழே போடுறா. எது செருப்பு எங்க இருக்குன்னு இது எங்க இருக்குன்னு தெரியாதவங்களாம் கூட வச்சுக்கிட்டு எப்படியே ஜோக்கு எப்படிறா? இந்தாப்பா,
என்னண்ணே கள்ள நோட்டை தரீங்க?
என் கள்ளச்சிரிப்புக்கு கள்ளனோடு தானே தருவாங்க. டேய், பொங்கல் வைக்கணும், பொங்கப்பானை கரும்பு இரும்பு எல்லாம் வாங்கி செட் பண்ணியாச்சா?
ஆ எங்க செட் பண்றது?
ஆ காசு கேட்குறாங்களா?
எங்க போனாலும் காசு கேக்குறாங்க. ஆமா.
ஏன்டா எவ்வளவு ஒரு மாமதுரை, பழமையான மதுரை, இந்த மாதிரி மதுரையில் நம்ம இருந்துகிட்டு இருக்கோம்.
ம்
நம்மளோட காசு கேட்பான அவனாது?
மதுரையில் நீங்க தான் ஃபேமஸ்ன்றீங்க, அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது.
ஆ ஆ
மதுரைனா ஃபேமஸ், மதுரை மல்லி.
ஆ தள்ளி தள்ளி.
ஆ நீங்களே வச்சு நீங்களே தள்ளி சொல்லிடுறீங்களா?
ஆ ஆ ஆ ஆ ஆ உனக்கு திமிருதாண்டா.
ஜிகர் தண்டா, மீனாட்சி அம்மன் கோயில், இதுதான் ஃபேமஸ்.
ஆ
நீங்க ஃபேமஸ் ஃபேமஸ் தெரிஞ்சிட்டு இருக்கீங்க.
டேய், ஒரு பத்து வருஷமா பதறாங்கடா, அவ்வளோ ஃபேமஸ்டா.
ஆ ஏன்? ஆ ம்
ஊருக்குள்ள வந்து பாரு, எவ்வளவு ஃபேமஸ் எவ்வளவு தமாசுன்றத பார்த்தோன்னு தெரிஞ்சுக்கிறோம்டா.
பாத்துருவோம்.
பக்கிப்பல போலாமா?
ஆ ம் போலாம்.
செருப்பு போட்டுக்கங்கண்ணே.
செருப்பா? ஏ என்னடா ரெண்டு வளரால இருக்கு, ஒண்ணு செவுட்டா இருக்கு.
இருட்டுல அடிச்சதுண்ணே.
ஏய், சோக்கு அடிச்சா மட்டும் சரி, செருப்பு வச்சு அடிச்சுக்கலாம் சிரிக்காங்க, என்னை சந்தேகப்படுவாங்கல்ல. நான் எவ்வளவு ரூபாயத்தையும் சில்லறை மாத்தி மாத்தி வச்சு போட்டுக்கிட்டு இருக்குது.
ஆ வாங்க, நீங்களா மதுரையான்னு பாத்துருவோம்.
வாங்க, ஏன் குதிரையை கூட பாரு. வாடா மதுரையை சுத்துவோம்டா.
ஆ
அண்ணே சேராட்ட சொல்லிடுவானே.
ஆ எதுக்கு ஒரு ஆட்டோவில் சேர் அள்ளி போட்டு தான் சேர் ஆட்டோன்னுவீங்க, கால் டாக்ஸினா ஆட்டுக்கால் அள்ளி போட்டு தான் கால் டாக்ஸின்னுவீங்க. இந்த மாதிரி நஞ்சோட நகைச்சுவை ரசிக்கிறதுக்கு நான் டைம் இல்லடா.
வேற எப்படிதான் போறது?
சும்மாவா?
அண்ணே என்னண்ணே சீப்பு எங்க மாட்டி வச்சிருக்கீங்க?
ம் ம் நானா முட்டா பிள்ளடா? இந்த நிகழ்ச்சியில சீஃப் கெஸ்ட் நான் தான்டா. சும்மா சம்மந்தம்லாம் வச்சிருப்பனா?
ஜீப்பு சீப்பு டாப்பு வாங்க போவோம்.
ஆ ம் சாமி கும்பிட்டீங்களா?
ஆ
ஏ ஏசியா போடுறா, ஏசியா போடுறா.
ஆ ஏசியா போடு, ஏசியா போடு.
என்ன எதுவும் படப்பு எரியுதா?
ஏ ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணியா ஆஃப் பண்ணியா. அண்ணே சாரிண்ணே, திப்பு சுல்தான் காலத்துல எடுத்த ஜீப்பு, அதுக்கப்புறம் இப்பதான் எடுக்கிறோம்.
அதை துப்பி விட்டு துப்பிட்டு பேசுவா. வேண்டா, ஒரு அளவு வேணாமாடா. ஏதோ வைக்கப்பட பெரிஞ்ச மாதிரி குபு குப்புன்னு புகை வர்ற நேரம் புகைப்படம் இருக்கும்டா.
ஆனா உலக வரலாற்றிலேயே வெளியில இருந்துகிட்டு ஏசி போட சொன்னது நீங்க தானே.
ஏறா ஏறா எகத்தாலும் முடிச்சவங்களா ஏறா.
என்னப்பா இருப்பா அண்ணே மறைக்கிறீங்கண்ணே.
ம் ஏய், கோயம்புத்தூர்ல கோமதியோட இருந்தோம், அருப்புக்கோட்டில் அமுதாவோட இருந்தோம். எதெல்லாம் உங்கள்கிட்ட மறைச்சிருக்கோம்?
ஐயோ அத இல்லண்ணே, டிரைவருக்கு ரோட்டை மறைக்கிறீங்க.
ஆ தெரிஞ்சாப்புல அவனா ஓட்ட போறான், அது பாட்டுக்கு போக போகுது வண்டி.
ஆ
இதுல பிரேக்கும் கிடையாது, எதுவும் கிடையாது.
எடுப்பா எடுப்பா வண்டி எடுப்பா.
மதுரையை சுத்த போறோம், இன்னைக்கு எவ்வளவு ஃபேமஸ்ன்னு காட்ட போறோம். ஆ போட்டும் போட்டும் போட்டும். டேய் தம்பிலா, இன்னைக்கு நம்ம முத போற இடம் முருகனுடைய அறுபடை வீடுல
சரி.
திருப்பரங்குன்றம். மதுரை
திருமணமான வண்டியா?
ஒன்றும் தேவைனா அறுபடை வீடுல ரெண்டு இருக்குது, மதுரை தான்டா.
என்ன?
ஆமா பாத்தியா, எல்லாம் உத்து பாக்குற பாத்தியாடா?
ஆமா.
என்ன அர்த்தம்? அண்ணன் ஃபேமஸ் அர்த்தம்.
அப்படி கிடையாது, உள்ள இவ்வளவு இடம் இருக்கும்போது எதுக்கு வெளியில போறாங்க?
இப்படி பேசக்கூடாதா?
ஆ
எடுத்து எடுத்து பேசினா உன்னை வேலை ரிசைன் பண்ணி விட்டுருவோம்டா.
நான் எங்க எடுத்து பேசுறேன், பிள்ளை தானே பேசுறேன்.
ஆமா. ஏய் நிறுத்துறா நிறுத்துறா. டேய் அண்ணனுடைய ஃபேமஸ் எப்ப வந்து பாடுறா. வாடா வாடா, வாய்க்கலாம் கட்டல வாங்கடா. அக்கா என்ன நூறு நாள் வேலைக்கா?
என்னப்பா? ஆமா.
நீங்க எல்லாம் ஒரு பொடி பயலுக, எல்லாம் வெளியூர்ல இருந்து வந்திருக்க பயலுக.
ஆ சரி.
மதுரைக்குள்ள நீங்க ஃபேமஸ் இல்லை ஃபேமஸ் இல்லைன்றாங்க. நான் ஃபேமஸ் இல்லை அக்கா. என்ன அக்கா பாத்திருக்கியா?
ஆ பாத்திருக்கப்பா. என்னப்பா தெரியாதா? இருபது வருஷமா உன்னை பாத்திருக்கேன்.
கேளுடா கேளுடா கேளுடா.
இருபது வருஷமா பாத்திருக்கேன், தம்பியா தெரியாதுன்றீங்க.
அதானே.
கொசு மருந்து அடிக்கிற குழந்தை என்ன மயன்தானே?
இரு இரு, நீங்க தெரிஞ்ச வரைக்கும் போதும். உங்களை ஊர்ல வச்சிருக்கு. அவங்க TV பார்க்காத அக்கா, அவங்க எம்ஜிஆர் சிவாஜி படத்தை பார்த்தவங்க. இப்ப TV ல அப்டேட்ட பாக்குறாட்டுங்கடா. அக்கா பாத்துருக்கலாம்.
யாரு நீங்க? அந்த பதினோரு மணி டாக்டர் தானே?
இந்த மருந்து கொடுப்பீங்களே.
கை கொடுங்க, கை கொடுங்க, கை கொடுங்க.
அக்கா, கை கொடுக்குறான்னு கை கொடுக்காங்க, மோரத்தை பிடிக்கிட்டு போயிடுவாங்க. டேய், எந்த லூஸ் படங்க நிறுத்த சொன்ன?
என்ன நீங்கதான் போ போ.
வண்டி வண்டி வண்டி.
ஆ சரிப்பா.
போதும், பார்த்த வரைக்கும் போதும் தாய்களா, கிளம்புறோம்.
ஆ.